இருந்து இப்போ மேரேஜ் ஆகி 2 பசங்க இருக்காங்க எங்களுக்கு, 2 பொண்ணுங்க. இப்போ வரைக்குமே எந்த யாருடைய சப்போர்ட்டுமே வந்து கிடையாது.
ஆமாம், சப்போர்ட்டுமே கிடையாது.
அப்பையிலையும் சரி இப்போலையும் யாருமே கிடையாது. நாங்கள் சம்பாரித்து நாங்கள் சாப்பிட்றோம், அவ்வளோதான். யாரோட சப்போர்ட்டுமே மற்றபடி இந்த இவங்க இப்படி இருக்காங்க கொஞ்சம் கை கொடுத்தா மேலே வந்துடுவாங்க அப்படின்லாம் வந்து யாருமே கிடையாது. இப்போ வரைக்குமே அப்படி தான் இருக்காங்க.
ஏன்னா மேலே வந்துட்டோம்னா நம்ம பெரிய ஆள் ஆயிடுவோம்ல, அதுக்காகவே யாரும் கை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு 10 ரூபா கடன் கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
இப்போ வந்து வேலையெல்லாம் வந்து தெரியும் எல்லாருக்குமே, இந்த இடத்துல இந்த வேலை இருக்குது, நல்ல சேல்ரி அப்படிங்கிறது எல்லாரும் நிறைய பேர்த்துக்கு எங்களோட ரிலேஷன் சைடில் எல்லாத்துக்குமே தெரியும். இருந்தாலும் அந்த வேலையை இவனுக்கெல்லாம் சொல்லணுமா, இவன் சொல்லி இவன் இது மூலியமாக பெரிய ஆள் ஆகிட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஈகோ, போட்டி, பொறாமை, இது மாதிரி நிறைய எங்கள் லைஃப்பில்.
அது கூட இருக்கவங்க எல்லாம் பைத்தியம் மாதிரி, இவன் பெரிய ஆள் ஆகிட்டானா போச்சு, நம்ம இதாகிடுவோமேன்னு சொல்லிட்டு ஒரு காஞ்ச எண்ணம். ஒரு ரூபா அதிகமாக சம்பளம் வாங்கிட்டாலும் இவங்களுக்கு போச்சு.
நம்மளை விட பெரிய ஆள் ஆயிடுவானோ அப்படிங்கிற ஒரு இது
ஆமாம், அது மாதிரி நிறைய பேருங்க கூட இருக்கவங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர்த்த வீட்டுக்காரங்க எல்லாமே மோசக்காரங்க. ஒருத்தன் கூட இந்த வரைக்கும் இந்த வேலைக்கு போய் பாரு, இன்ன வரைக்கும் யாரும் சொல்லலைங்க.
சொல்லலை யாரும் இப்போ வரைக்கும் யாரும்.
இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, இன்ன வரைக்கும் ஒரு ஹெல்ப் பண்ணல, ஒரு 10,000 காசு கூட கொடுத்து நம்ம ஹெல்ப் பண்ணதில்லை. அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க. இது இப்படி போயிட்டு இருந்துச்சா, சரி என்ன பண்ணாலும் முடிவு பண்ணி நம்ம இதை வச்சு வாழ்ந்தே ஆகணும்னு சொல்லிட்டு நாங்களும் இவங்களும் முடிவு பண்ணி திருப்பூர் போயிடலாம். ரெண்டு பேருமே கோயம்புத்தூர் இருக்காங்க, நான் திருப்பூர் வந்து ஒரு வீடு எடுத்துக்குவோம், நீ வேலைக்கு போ, நானும் வேலைக்கு போகிறேன், ரெண்டு பேருமே வேலைக்கு போகலாம், வேலைக்கு போயிட்டு சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சு. இன்னும் ஒரு மாதத்தில் வீடு கூட பார்த்துட்டாங்க. அவனே வீடு கூட பார்த்தாச்சு, கல்யாணம் பண்ணி நம்ம அங்கே போயிடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி ஒரு பிளான் போயிட்டுருக்கு. அப்போ தான் ஒரு என்ன சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸு பைத்தியக்காரங்க கூட சுற்றுறாங்க என்ன சொல்லிட்டு, திருப்பூர் வேணாம்டா ரொம்ப டேஞ்சரு, அங்கே பார்த்தீங்கன்னா வேலைக்கு போனால் காலைல போயிட்டு நைட்டு 1 மணி ஆயிடும், 12 மணி ஆயிடும், இந்த மாதிரி நிம்மதியாக இருக்க முடியாது.
ஆனால் நல்ல சேல்ரி அங்கே போனால்,
ஆமாம், சம்பாதிக்கலாம், ஏன்னா 12 மணி நேரம் வேலை, அது மாதிரி ரொம்ப
ஓட்டியும் பார்த்துக்கலாம், வீடும் இருக்குது.
ஒரு மாதிரி மைண்டு கஷ்டப்படுத்திட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், அந்த இதையும் கேன்சல் பண்ணிட்டோம். இப்போ இவங்க மைண்டில் என்னடா இவன் பைத்தியம் எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணாங்க, என்னடா போகணும்னு சொல்லிட்டு இவங்க மைண்டில் ஓடிட்டே இருக்குது. இவங்களும் காலேஜை முடிச்சுட்டாங்க, அந்த 2 வருஷம் முடிஞ்சிச்சு. இப்போ வந்து சும்மா தான் இருக்காங்க, ஹாஸ்டலில் இருக்காங்க. இவங்களால இருக்க முடியல ஹாஸ்டலில், எப்படியாச்சும் வீட்டுக்கு போகணும். வீட்டுக்கு வந்தால் அவங்க அப்பா கல்யாணம் வச்சாரு. என்ன அப்படி தான் யோசனையே இருக்கும்போது தான் சரி ஓகே நீ வா ஊருக்கு வா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஊருக்கு வந்துட்டாங்க. இப்போ வந்து இவங்க அம்மா வீட்டில் இருக்காங்க. திடீர்னு எங்களுக்கு ஒரு யோசனை, சரி எவ்வளோ நாள் இப்படியே கஷ்டப்படுது, நான் வேலைக்கே போகல, எவ்வளோ நாள் கஷ்டப்படுதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது தான் ஒரு ஆண்டவன் சுஷ்டு வச்ச மாதிரி திடீர்னு ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். ஃபைனான்ஸில் இந்த குழு அமௌண்ட் வாங்குவாங்கல்ல, அந்த ஃபைனான்ஸில் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். இன்டர்வியூ அட்டன் பண்ணி வேலை ஓகே ஆயிடுச்சு. போய் 3 இன்டர்வியூ அட்டன் பண்ணேன், 3லேயும் ஓகே ஆயிடுச்சு வேலை. எனக்கு பிடிச்சி போச்சு, லோக்கல்லேயே வேலை. காலைல 7 மணிக்கு போயிட்டு கலெக்ஷன் போயிட்டு 9 மணிக்கு வந்துட்டு சும்மா பார்த்தா போதும், கூடயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் ஆயிடுச்சு. சரி ஓகே ஒரு நல்ல வேலை கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஊருக்கு வர சொல்லிட்டோம். ஊருக்கு வர சொல்லிட்டு கல்யாணம் பண்ணலாம் ஒரு பிளான்னா பேசிகிட்டு இருக்கோம். இன்னைக்கு புதன்கிழமை, அன்றைக்கி டேட்டு கூட மே 10, கரெக்டாக மே 10 அன்றைக்கி ஈவினிங்கு முடிவு பண்ணோம். திடீர்னு யோசனை, சரி போ என்ன ஆனாலும் பரவாயில்ல, எப்படி என்ன ஆனாலும் பரவாயில்ல, கல்யாணம் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு இவங்கள்ட்ட சொல்கிறேன், இது மாதிரி டேட் பாரு, எப்படி கல்யாணத்துக்கு நல்ல டேட் பாருன்னு சொல்லுவோம். புதன்கிழமை பார்க்கணும், வெள்ளிக்கிழமை நல்ல நாள், மே 12 2017 கரெக்டாக நல்ல நாள். ஓகே முடிவு பண்ணிட்டோம். உடனே புதன்கிழமை நைட்டு சரி ஓகே நாளைக்கு வியாழக்கிழமை, நாளைக்கு காலைல கிளம்பி நீ வந்து இனிமேல் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து அப்படின்னு சொல்லி வர சொல்லிட்டேன். அப்போ வந்து எங்கள்கிட்ட கொஞ்சம் அமௌண்ட் இருந்துச்சு, கையில் ஒரு 30 35 ரூபா அமௌண்ட் இருந்துச்சு. இந்த தாலி வாங்கணும், தாலி இந்த சாமி டாலராக இருக்கும் பார்த்தீங்களா,
வீட்டிலலாம் முடியாதுன்ட்டாங்க. இப்போ தானே வேலைக்கு போயிருக்கான், பண்ணிக்கலாம் பொறுமையா அப்படின்ட்டாங்க. இன்னொரு சைடு ப்ரெஷர், எத்தனை நாளைக்கு இப்படியே பொம்பளை பிள்ளைய வச்சுட்டு இருக்கிறது, அந்த காலம் மாதிரியே பேசிக்கிட்டு சீக்கிரம் வேறு யாருக்காவது முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட ரிலேஷன், எங்கள் அப்பா சைடு ரிலேஷன் எல்லாருமே ரொம்ப ப்ரெஷர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் சரி ஓகே கல்யாணம் பண்ணிடுவோம், பண்ணிவிட்டு எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், கஷ்டமாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், சந்தோஷமாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேரேஜ் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணிட்டோம்.
பிளான் பண்ணிட்டோம். வியாழக்கிழமை போயிட்டு தாலி இந்த சாமியெல்லாம் வாங்கியாச்சு. வாங்கிட்டு என்ன பிளான்னா, நாளைக்கு பசங்கள்லாம் ஒரு 10 பேரை கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடியாக இருக்கோம். வியாழக்கிழமை நைட்டு தூங்க போகிறோம். திடீர்னு என்ன பண்ணுறாங்க, இவங்க ஃபோன் பண்ணி பசங்களாம் யாரும் வேணாம், நீ நான் பண்ணு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. இவங்க அம்மாவை நான் இன்வைட் பண்ணியிருந்தேன், நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். உங்கள் அம்மாவும் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. எங்கள் சைடு என் அம்மாட்ட நான் சொல்லியிருந்தேன். எங்கள் அம்மா சொல்லிடுச்சு, ஓப்பனாக சொல்லிடுச்சு, நான் வரல, உனக்கு பிடிச்சிருந்துச்சா நீ கல்யாணம் பண்ணிட்டு வாழு, நான் வரமாட்டேன் அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க. இவங்க அம்மா வர மாதிரி இருந்துச்சு. நைட்டு ஒரு 12 மணி இருக்கும்.
ஆனால் ரெண்டு அம்மாங்களுக்குமே ஓகே. ஆனால் ரெண்டு பேரும் வந்து வந்தால் நம்ம பேர் கெட்டு போயிருமா அப்படிங்கிறதுக்கொசரமே ரெண்டு பேருமே வரல. அது கொஞ்சம் மனசு சங்கடமாகிற விஷயந்தான்.
ஆமாம்,
இருந்தாலும் அவங்க சம்மதத்தோடு தான் கல்யாணம் பண்ணோம்.
அவங்க அம்மா திடீர்னு வர மாதிரி இருக்கும்போது அவங்க அப்பா என்ன பண்ணிட்டாரு, அடுத்த நாள் வேலைக்கு போக லீவ், அதனால் அவங்க அம்மாவால் வர முடியல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா விளாண்டுங்கன்னா பசங்கள்ட்ட யார்ட்டையுமே சொல்லலை. சரி ஓகே, இன்னமும் சொல்கிறேங்க, எங்கள் ஊர் பசங்க என் கூட சுற்றினவங்க யாருமே கூப்பிடல. நிறையா பேர் கோவப்பட்டாங்க, நிறைய பேர் என்கிட்ட பேசாமல் கூட இருந்தாங்க, கல்யாணம் பண்ண சொல்லலை அப்படின்னு. இன்னமும் சொல்கிறேன், இதுதான் காரணம். திடீர்னு நைட் நாங்கள் முடிவு பண்ணுவோம். காலையில் 4 மணிக்கு நான் ஏஞ்சி குளிச்சுட்டு இவங்களையும் கிளம்ப சொல்லிட்டு 4 மணிக்கு ஏஞ்சி கிளம்பி யாருமே இல்லை. எங்கள் அண்ணன் வண்டி, எனக்கு எங்கள் அண்ணன்ட்ட வண்டி ஓசி வாங்கிட்டு நானும் இவங்களும் மட்டும் வண்டி எடுத்து கிளம்புறோம். காலையில் ஒரு 4 மணி இருக்கும். ஏஞ்சி குளிச்சுட்டு இவங்களும் கிளம்ப சொல்லிட்டு வேறு யாருமே கூப்பிடல. எங்கள் அண்ணன் வண்டி அப்போ என்கிட்ட இருந்துச்சு, நான் ஃபைனான்ஸ் வேலைக்கு போனேன் பார்த்தீங்களா, அதனால் எங்கள் அண்ணன்ட்ட வண்டி வாங்கிட்டு நான் வச்சுருந்தேன். யார்ட்டையுமே சொல்லல. இவங்களை வந்து வண்டியில் ஏற்றிக்கிட்டு ஒரு கோயில், அது சீக்கிரட்டாக இருந்து நான் யார்ட்டையுமே அந்த கோயில் சொல்லவும் இல்லை, ஏன்னா முக்கியமான கோயில். அந்த கோயிலுக்கு போயிட்டு நாங்கள் கரெக்டாக 5 மணிக்கு கல்யாணம் பண்ணிட்டோம். மே 12 2017 அன்னைக்கு எங்களோட கல்யாண நாளில் நாங்கள் கல்யாணம் பண்ணிட்டோம். கல்யாணம் பண்ணிட்டு உட்காந்துருக்கோம். என்ன பண்ணலாம், ஒரு கேள்விக்குறி, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தோமா.
அடுத்து என்ன பண்ணலான்னு ஒரு யோசனை.
நான் உடனே என்னடா என்ன பண்ணுறேனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நேரா வா
எங்கே போகிறதுன்னு தெரில, என்ன பண்ணுறதுன்னு தெரில, ஒரு எந்த ஒரு மைண்டுமே ஓடலை அந்த டைமில் எங்களுக்கு.
ஆமாம், ஆமாம். என்ன பண்ணேன், வா என் வீட்டுக்கே போகலாம், என்னன்னா போகலான்னு சொல்லிட்டு என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். வண்டியில் கூப்பிட்டு போகிறேன். நான் இங்கேருந்து வண்டியில் போகும்போதே என் ஊர் எல்லையிலேருந்து நம்ம நேரமாக என்னமோ காலைல 7 மணி நான் வீட்டு ஊருக்குள்ளே என்ட்ரி ஆகும்போது எல்லாமே அப்புறம் வாசல் வச்சு கோலம் போடுறவங்க, தண்ணி பிடிக்கிறவங்க எல்லாம் வெளியே இருக்காங்க. என்னமோ இந்த சாமி ஊர் வர மாதிரி என்னை பார்க்குறாங்க.
எல்லாருமே வெளியே இருக்காங்க.
என்னடா அவன் ஏதோ ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு போகிறான், தாலி கரெக்டாக வெளியே இருக்குது, பூ போட்டுருக்காங்க, என்னடா ஒரு பொண்ணை கூப்பிட்டு போகிறான்னு எல்லாமே என்னை பார்க்குறாங்க. ஊரில் பார்க்கறேன். நான் வீட்டுக்கு வீடு கரெக்டாக வாசலில் என்ட்ரி ஆகிறேன். என்ட்ரி ஆகி பக்கத்து வீட்டுக்காரன் எல்லாம் வந்துட்டான்.
கும்பல் கூடிருச்சு.
கும்பல் என்னை பார்த்தோன்னே முடிவு பண்ணாங்க, சரி உங்களுக்கு பிரச்சனை கூட்டிகிட்டு வந்துட்டான். எங்கள் அம்மா என்ன பண்ணா வந்தாங்க, ஆமாம் உள்ளே வாம்மான்னு கூப்பிட்டு வந்து இவங்களுக்கு பயம், ஐயோ என்னடா என்ன ஆக போகுதுன்னு தெரியல, கும்பலுக்கு கூடுதுன்னு சொல்லி உள்ளே போனேன். வீட்டுக்கு வந்துட்டோம். எங்கள் அம்மா உள்ளே கூப்பிடுறாங்க. இவங்களுக்கு ஒரு பயம், என்னடா ஊரெல்லாம் வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம். இவங்களோட சொந்தக்காரங்க எல்லாம் ஒடியாதாங்க, நம்மளை ஏதாச்சும் பண்ணினே ஆகணும்னு சொல்லிட்டு.
ஆக்சுவலி 2 பேர்த்தோட சொந்தக்காரங்களும் ஒரு ஆள் தான்.
ஆமாம்
இருந்தாலும் என்னமோ பகையாளி மாதிரி எல்லாம் வந்துட்டாங்க. வந்துட்டு
வந்துட்டாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் எப்படி சொல்றதுன்னா, எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க, எங்கள் வீட்டுக்காரங்க, எங்கள் ஊருக்காரங்க எல்லாம் கொஞ்சம் பாசமாக இருப்பாங்க. விக்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாசமாக அவங்க வீட்டு பிள்ளை மாதிரி பார்த்துப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒரு கேள்விக்குறி, நம்மள்ட்ட சொல்லாமல் ஏன் பண்ண மாட்டானே, ஏன் பண்ணான்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்து எல்லாம் கேட்ட கேள்வி தான், ஏன்டா என்கிட்ட சொல்லாமல் பண்ணேன், நாங்கள் எல்லாம் இருக்கோம்ல கூட்டு போக மாட்டோம்னு சொல்லி. பசங்க இன்னொரு சைடு ஒரு 50 பேர் வீட்டுக்கு வந்துட்டாங்க. என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை, ஏன் சொல்லாமல் போனேன், நேற்று ஏன் கூட தானே விளாண்டேன் சொல்லிட்டு போனேனே.
ஒரு வார்த்தை கூட சொல்லலையே, சொல்லியிருந்தா நாங்கள் வந்திருப்போம்ல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆமாம். இப்படி சீன் இப்படி இந்த சீன் போயிட்டே இருக்கும்போது இவங்க அம்மாவுக்கு ஃபோன் போது, இவங்க அப்பா வேலை செஞ்சு இவருக்கு ஃபோன் போது, இவங்க அப்பா அவங்க அம்மா எல்லாம் வராங்க, பஞ்சாயத்து வராங்க. என் சைடு என்ன பஞ்சாயத்துன்னா எங்கள் அண்ணன் என் கூட பிறந்தவன் என்ன பண்ணிட்டாங்க, அவங்களும் டென்ஷன் ஆகிட்டாங்க. இவன் என்ன கூடயே இருக்கான் ஒரு வார்த்தை கூட சொல்லலையே, கல்யாணம் வந்து அவங்களும் டென்ஷன் ஆகிட்டா அவங்களும் வந்துட்டு இருக்காங்க. இப்போ ரெண்டு கேங்கும் நம்மளை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. பெரிய சுஸ்டில் இவங்க வந்து வீட்டில் உட்காந்துருக்காங்க. ஆனால் என்னதான் உட்காந்தாலும் எங்களுக்கு வாழைப்பழம் அந்த பால் எங்களுக்கு வந்துகிட்டு இருக்கு. எங்கள் பால் கொடுத்தாங்க, குடித்தோம்.
அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததையும் பாலும் பழம்லாம் கொடுப்பாங்கல்ல, அது மாதிரிலாம் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு.
அதாவது
இருந்தாலும் வந்து நான் வந்த ரிலேஷன் எல்லாமே நமக்கு வந்து நம்மளை பிடிச்சவங்க வந்து நல்லபடியாக இருங்க அப்படின்னு சொல்லி வாழ்த்திட்டு போனவங்களும் இருக்காங்க, வந்து திட்டிட்டு போனவங்களும் இருக்காங்க. இவனெல்லாம் கல்யாணம் பண்ணிட்ட, இன்னும் ஒழுங்காக ஒரு வேலைக்கு கூட போகலவன், நீங்களாம் எப்படி உருப்பட போகிறீங்க, நல்லா இருப்பீங்களா, எக்களமோ போங்க அப்படின்னு சொல்லிட்டு போனவங்களும் இருக்காங்க. அது யாருன்னு நான் வந்து குறிப்பிட்டு சொல்ல விரும்பலை, ஓகேவா?
ஆமாம், அதுவும் உண்மைதான். எல்லாமே ஒரு பேர் நல்ல விஷயமா சொன்னாங்க, ஓகே நம்ம போய் சிங்கப்பூர் மாதிரி பண்ணிட்டான். இன்னொருத்தவங்க என்னடா வெந்தாம கல்யாணம் பண்ண ஒன்றும் இல்லாதவன், சம்பாதிக்க போகல, வீட்டில் சொத்து இல்லை, இப்படி இருக்கானே. அதே போல் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்லேயும் திட்டுறாங்க, சொல்லாமல் ஏன் பண்ண அப்படின்னு திட்டுறாங்க. அப்புறம் எங்கள் சித்தப்பா ஒருத்தர் இருக்கார், அவர் இப்போ இல்லை, அவர் வந்தார். அவர் வந்து ஒரே வார்த்தை சொன்னார், ஏன்டா எது பிரச்சனை எனக்கு ஃபோன் பண்ண வேண்டியதானே, நீங்கள் ஏன் போயிட்ட, கல்யாணம் பண்ணிட்டு தனியாக நானும் இல்லவே இல்லையா உனக்குன்னு சொல்லிட்டு அவர் திட்டினாரு. அவர் நல்ல மனுஷன், இப்போ இல்லை, கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இறந்துட்டாப்புல. அதுமாதிரி எல்லாமே திட்டினாங்க, எல்லாமே அவர் சைடு இது பண்ணாங்க. எனக்கு உங்கள் அப்பா மேலே டவுட்டு, சரி பிரச்சனை பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. வந்து ஒரு சவுண்டு விட்டாங்க, என் பொண்ணை நீ ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்ட, நான் உன்னை நாளைக்கு போலீஸ் ஸ்டேஷனில் பிடிச்சி கொடுப்பேன் அப்படின்னு சவுண்டு விட்டுட்டு போயிட்டாங்க. நைட்டு முடிஞ்சிச்சு. அடுத்த நாள் காலைல என்ன பண்ணோம், ஒரு மனசு ஊற்றிக்கிட்டே இருக்குது, என்னடா யார்ட்டையுமே சொல்லலையே, இவங்க வீட்லேயும் போய் தலையை காமிக்கணுமே அப்படி யோசனை பண்ணும்போது அந்த இடத்துல என்ன மாயமோ மந்திரமோ தெரியல, இவங்க வீட்டிலேருந்து எனக்கு ஃபோன் வருது. காலைல ஒரு 8 மணி அட்டன் பண்ணுறேன். எடுத்தோடனே உங்கள் அப்பா பேசுறது, இது மாதிரி மாப்பிள்ளை நீங்கள் 2 பேரும் பஸ் ஸ்டாண்டு வாங்க அப்படிங்கிறாங்க. என்ன ஏதுன்னு சொல்ல பஸ் ஸ்டாண்டுக்கு வாங்க அப்படிங்கிறாங்க. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி என் வீட்டில் என்ன பண்ணுறாங்க, பயப்படுறாங்க. பஸ் ஸ்டாண்டு வாங்கணும், சரி இந்த படத்தில் வருவாங்கள்ல ஆள் கூட்டு வச்சு செய்ய போகிறாங்கடா போச்சுடா அப்படின்னு எங்கள் வீட்டில் பயப்படுறாங்க.
ஏதோ பிரச்சனை ஆக போகுதுன்னு நினச்சி.
ஏன்னா ஆள் நான் அமுச்சுட்டேன் அப்படின்னா நான் ஒரே சொல்லிட்டேன், என்னன்னா முதல்ல நாங்கள் 2 பேரும் இருப்போம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கிளம்பி. இருந்தாலும் ஒரு பயம், சரி ஏதாவது பண்ணி பெரிய ரவுடி கும்பலாக இருப்பாங்களோ, ஏன்னா இவங்க சைடு இவங்க மச்சான் நம்ம சப்போர்ட், அதனால பயப்படாமல் நான் போனேன். அவங்க அப்பா கேட்ட ஒரே வார்த்தை, நீ ஏன் அவசரப்பட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் ஒன்றுமே சொல்ல பேசல. அதுக்கப்புறம் போனோம், போயிட்டு மெட்டி வாங்கினோம். நம்ம தானே மெட்டி தானே மெட்டி வாங்கிட்டு அதுக்கு என்னென்ன செய்யணுமோ மெட்டிலாம் செஞ்சுட்டு அவங்க என்ன சொன்னாங்க, நாளைக்கு வீட்டுக்கு வாங்க.
மெட்டி அம்மா வீட்டில் தான் போடுவாங்க மெட்டி எங்கள் வழக்கப்படி. அதுக்குனால மெட்டி போட்டு விடலான்னு சொல்லிட்டு அதை கூப்பிட்டாங்க. அவங்களே புரிஞ்சுக்கிட்டாங்க, சரி ஓகே கல்யாணம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் சண்டை போட்டு என்னத்துக்கு ஆகுது அப்படின்னு சொல்லி முடிஞ்சு எல்லா சைடும் ரெண்டு சைடுமே ஓகேவாகி போயிட்டுருக்கு.
அதுக்கப்புறம் கறி விருந்து கூப்பிட்டாங்க, இதுமாரி சாப்பிட வாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ தான் எப்பா நம்ம சைடும் ஓகே அவங்க சைடும் ஓகே, ஒரு சந்தோஷமான வாழ்க்கை நானும் கீர்த்தனாவும் வாழ போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவு பண்ணோம். ஆனால் அங்கே தான் பெரிய சுஷ்டு மேலே சுஷ்டு இருந்துச்சு. ரொம்ப எப்படி சொல்கிறது, அவ்வளோதான் நம்ம வாழ்க்கையே முடிய போகுது போலக்கு. அது மாதிரியெல்லாம் நாங்கள் போய் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ரொம்ப கஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் லவ் ஸ்டோரி நிறைய சொல்லியிருக்கோம். சில விஷயம் எங்களால் ஓப்பனாக பேச முடியல, ஏன்னா எல்லாமே இந்த வீடியோ பார்ப்பாங்க. அதனால்
இதுக்கு மேலேயும் வந்து உங்களுக்கு ஏதாவது தெரியணும்னா கமெண்ட் போடுங்க. எத்தனை பேர் போடுறீங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு கண்டிப்பாக இதுக்கப்புறம் நடந்த பெரிய ட்விஸ்ட்டையும் உங்களுக்கு வந்து நாங்கள் ஷேர் பண்ணுறோம். ஓகேவா?
வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா லவ் பண்ணி கல்யாணம் பண்ண வாழ்ந்துதான் சொல்லுவாங்க. நாங்கள் எப்படி வாழ்ந்தோம், கஷ்டப்பட்டு வாழ்ந்தோம், இன்னும் கஷ்டப்பட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறோம்.
லவ்வுக்கு அப்புறம் மேரேஜ் லைஃப் வந்து எங்களுக்கு எப்படி இது வரைக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் அந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? நன்றி, வணக்கம்.
நன்றி.